ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் வினி. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க Home tour வந்து போடுங்க அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா வீடு இன்னும் ஒன்றும் அரேஞ்சே பண்ணலை, அப்படி தான் இருக்குது. ஒரு திங்ஸுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு Home tour உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ வீடியோ பார்த்துட்டு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு டெக்கரேஷன் ஒன்றும் இருக்காது. ஸோ நார்மலாக இப்படி தான் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணி போகலாம். டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அங்கங்கே தான் திங்ஸும் இருக்கும், கண்டுக்காதீங்க. ஸோ இதில் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பிளான் இருக்குது. உங்களுக்கும் ஏதாச்சும் இந்த இடத்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது பிளான் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதான். ஸோ அடுத்து இப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா கிச்சன். அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கிச்சன். ஒரு ஒரு சின்ன கிச்சன் தான். ஸோ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட கிராஃப்ட் ரூம். ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நான் மேக் ஓவர் பண்ணலை, எல்லா திங்ஸையும் அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். எங்கே ஏதாச்சும் மேக் ஓவர் பண்ண ஐடியா இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதுவும் அப்படியே தான் இருக்குது. அடுத்து இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி தான் இந்த வாட்டி. இது இதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் இதுக்கு முன்னாடி இருந்தோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பால்கனிஸ் வரும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே பால்கனி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பால்கனி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பெட்ரூம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு திங்ஸுமே இருக்காது. உங்களுக்கு தெரியும், நான் கீழே தான் படுத்துக்கிறேன், ஒரு திங்ஸுமே இல்லை. ஸோ பார்த்துக்கலாம், ஃப்யூச்சரில் ஏதாவது திங்ஸ் நான் வாங்கி போட்டாலும் போடுவேன், எனக்கு தெரில. ஸோ அடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூமும் வந்துடும், அட்டாச் பாத்ரூம். அந்த ரூமுக்கு வந்து பாத்ரூம் கிடையாது. இதே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்துடும். ஸோ கொஞ்சம் நல்லா இருக்கு பாத்ரூம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமும் இருக்குது. பட் அது கொஞ்சம் குட்டி ரூம், பார்க்க அழகாகவும் இருக்கும். அங்கே தான் இப்போ வந்து விக்கி வந்து எடிட்டிங் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அது வந்து இந்த ரூம் தான், ரொம்பவே குட்டி ரூமாக தான் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வியூ வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனாலேயே இந்த ரூம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மாதிரி தான். இங்கே வச்சே நான் வந்து கிராஃப்ட் வீடியோஸ் எடுக்கலான்னு தான் பிளான்ல இருந்தேன். அடுத்து நினச்சேன் சரி ஓகே நம்மளுக்காக ஸ்டுடியோ ரூம் ஒன்று செட் பண்ணிப்போம், இங்கே வச்சும் எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா. அந்த வியூவை மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்கும்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம். ஸோ இது வந்து காமன் பாத்ரூம், யாருனாலும் யூஸ் பண்ணுறது மாதிரி உள்ள ஒரு பாத்ரூம். இதுவுமே நல்லா இருந்துச்சு நான் பார்க்கும்போது.
இது ஒரு பாத்ரூம். ஸோ இன்னுமே சரியாக க்ளீனும் பண்ணலை, ஏன்னா திங்ஸ் ஒன்றுமே இல்லை. அதான் வந்து நிஜம், ஒரு திங்ஸும் இல்லை. நான் வரும்போது ஜஸ்ட் என்னோட கிராஃப்ட் ஐட்டம்ஸ் ப்ளஸ் என்னோட துணி அப்படி தான் கொண்டு வந்தேன். ஒரு திங்ஸுமே இல்லை, எல்லாமே இங்கே வந்து நான் பர்ச்சேஸே பண்ணேன். அடுத்து உங்களுக்கு இந்த பால்கனி வியூ காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா இங்கே கவர் ஆயிரும். அதான் ஒரு மெயின் விஷயம். அடுத்து இந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். ஸோ யார் யார் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்விம்மிங் பூல் இதுலேயே நம்ம பார்த்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த வியூவுமே. எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடு பார்த்தேன். பார்த்தப்போ எனக்கு வந்து எந்த வீடுமே அவ்வளோத்துக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. பட் இந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சனால சரி ஓகே இந்த வீடே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடு எடுத்திருக்கேன். ஸோ இனிமேல் நீங்கள் சொல்லுங்கள் எந்த மாதிரி இந்த வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோஸ் அக்கா வந்து உங்களுக்காக நீ வீடியோ போடுவேன். அண்ட் நிறைய பேர் சொன்னீங்க உங்கள் அம்மா அப்பா விட்டு எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நீ இருக்கீங்க, இதுக்கு உங்கள் அம்மா அப்பா கூட இருக்கலாமே, இதுவுமே வீண் செலவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் இது வீண் செலவு கிடையாது. இது எனக்கான ஒரு டைம், எனக்காக கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்க்காக நான் தனியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சனால தான் நான் தனியாக வந்தேன். இப்போ எனக்குமே ரொம்ப கஷ்டம் தான், எங்கள் அம்மா என்னை விட்டு நான் மட்டும் தான் இருக்க போகிறேன். இப்போ விக்கியும் அம்மாவும் கிளம்பிடுவாங்க. ஸோ எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும்னா இந்த மாதிரி தனியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அண்ட் ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஸோ அதனால கூட நான் ஷிஃப்ட் ஆனேன். ஸோ அவ்வளோதான். இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ இவ்வளோ டேஸ் வந்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இனி ரெகுலராக நான் வீடியோ போடுவேன். அண்ட் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க செல்லக்குட்டீஸ் இந்த வீடு பார்க்க எப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.